நம்ம வந்து 6 வகையான தீவனங்கள் பண்றோங்க.
ம்.
கலப்பு தீவனமும் கோதுமை தவிடும் வந்து ஒரு பெஸ்ட் Combo.
ம்.
ஒரு நாளைக்கு 3000 மூட்டைக்கு மேல போகும்.
ஓகே.
ரெண்டை மட்டும் போட்டாலே நீங்க போதும், SNF fat வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இது இல்லாம CFC complete feed for cattles. மாடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ நம்ம மக்காச்சோள சைலேஜ் தான் இங்க கொடுத்துருக்கோம். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின்காக தான் நம்ம இந்த ப்ராடக்டே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது. CFC ஆகட்டும், இந்த சைலேஜ் ஆகட்டும். அளவுல ஒரு 50 மூட்டை மட்டும் வாங்கிட்டு இருந்த பெண்மணிகள் வந்து இன்னைக்கு ஒரு டாரஸே எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க நம்ம தொழில்ல.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க.
வணக்கங்க, நான் அன்னபூர்ணி. ஆர்பி mattu theevanam வந்து உற்பத்தி பண்ணி நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழிற்சாலை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனியில இருக்குங்க.
ஓகே மேடம், இது வந்து நம்ம எத்தனை வருஷமா நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
நம்ம 5 வருடமா இதை ரன் பண்ணிட்டு இருக்கோங்க.
இந்த mattu theevanam வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவ் உங்களுக்கு எப்படி மேடம்?
நம்ம நிறைய மாடு வச்சிருந்தோங்க சின்ன வயசுல. அந்த எண்ணிக்கைகள் வந்து குறைய ஆரம்பிச்சது.
ம். ம்.
அடிக்கடி வந்து நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சது. ஒரு சினை பிடிக்கிற தன்மை இல்லை, பால் நல்லா வராது.
ம். ம்.
அந்த தொழில் வந்து என்னன்னா நம்ம அதிக முதலீடு செய்யற மாதிரியும் அதுல இருந்து ஒரு லாபம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் இருந்தது. மாடுகளையெல்லாம் ஒரு காப்பாற்றணும், நம்ம வீட்டுல இருக்கிற மாடுகளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் நம்ம இந்த தொழிலுக்கு வந்தோம்.
ம்.
இது தொழிலானதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபீடு வந்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் நம்ம கிட்ட வாங்க ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
ஸோ எல்லாரும் இந்த மாதிரி ஒரு தேடுதல்ல இருக்காங்க, இது வந்து தேவை, ஒரு மாட்டு பண்ணையாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல தீவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ஒரு தொழிலா பண்ண ஆரம்பிச்சோம்.
ம். ம். ஓகே மேடம், இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டைப் ஆஃப் ஃபீட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேடம்?
நம்ம வந்து 6 வகையான தீவனங்கள் பண்றோங்க.
ம்.
இப்போ அதுல வந்து கலப்பு தீவனம், குச்சி தீவனம்.
ஓகே.
நம்மளோட இது வந்து கலப்பு தீவனமும் கோதுமை தவிடும் வந்து ஒரு பெஸ்ட் Combo.
ம்.
ஒரு நாளைக்கு 3000 மூட்டைக்கு மேல போகும்.
ஓகே.
இது ரெண்டை மட்டும் போட்டாலே நீங்க போதும், SNF fat வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
அது இல்லாம மக்காச்சோள சைலேஜ் வந்து இந்த வெயில் காலத்துக்காகவே நம்ம சுத்தமான மக்காச்சோள சைலேஜ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ம். ஓகே.
அது இல்லாம CFC complete feed for cattles.
Okay.
இது வந்து எதுக்காக அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்து ஆடு மாடு பண்ணைகளுக்குள்ள வராங்க.
ம்.
அவங்களுக்கு அதை வளர்க்கறதுக்கு ஒரு சுலபமான முறை இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெடி டு சர்வ் மெத்தட் இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது என்ன ரெடி டு சர்வ் மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆடுகள் நம்மளோட இந்த தீவனம் இருந்தா போதும், மேய்ச்சலுக்கு போறதோ தனியா லேபர் வைக்கிறதோ இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே.
நீங்க நேரத்துக்கு நம்மளோட தீவனத்தை மட்டும் போட்டீங்க அப்படின்னா மந்த்லி ஆடுகளுக்கு வந்து ஒரு 5 கிலோல இருந்து நல்ல வெயிட் கெயின் இருக்கும்.
ம். ஓகே.
அது சக்சஸ்ஃபுல் தேவைப்படாதுங்க.
மேன் பவர் பெருசாக தேவைப்படாது. ஓகே.
நீங்க வந்து அந்த முதலீடு, நீங்க ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்களோ மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்களோ, உங்க பெரிய முதலீடுல ஒண்ணு வந்து தீவன செலவு தான்.
ம். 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 ம்.
அந்த முதலீடை நீங்க கம்மி பண்ணி நல்லா ஆரோக்கியமா மாடுகள் இருக்கிற பட்சத்துல இந்த தொழில நம்ம பெரிய லாபம் பாத்திர முடியுங்க.
அடுத்து நீங்கள் உங்கள் ஃபார்ம்ஸும் நீங்கள் இப்போ இருக்குது, அந்த ஃபார்ம்ஸ்லேயே போயிட்டு அங்கேயும் ஆடு மாடுகள் இருக்குது. ஸோ டைப் சொன்னீங்க, அது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்
கண்டிப்பாங்க. நம்ம ஆடு மாடு பண்ணைகளுக்குமே நம்மளோட ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்றோம். இங்க இருக்கிற சுத்து வட்டாரத்துல எல்லாத்துலயுமே நம்ம ப்ராடக்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கு. நீங்க பாருங்க.
மேடம். இப்போ நம்மள்ட்ட 6 ஃபீடு இருக்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ அந்த 6 ஃபீடும் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம் சொன்னால், இப்போ ஒவ்வொரு ஃபீடாக அதோட அட்வான்டேஜஸ், பெனிஃபிட்ஸ் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ம்.
கலப்பு தீவனம், அந்த கலப்போட குச்சி, அதுல ஒரு 13 வகையான மூலப்பொருட்கள் நம்ம ஆட் பண்றோம் இயற்கையான முறையில.
ஓகே. ம். ம்.
அதோட குச்சி அப்படியே தான் வரும், வடிவம் மட்டும் மாறும்.
ஓகே.
அது இல்லாம கோதுமை தவிடு, பொட்டு தவிடு, நைஸ் தவிடு, அது இல்லாம சிஎஃப்சிங்க, Complete feed for cattles.
ம். ம். okay. ம். ம்.
இது வந்து என்னன்னா இது மட்டும் வச்சு நீங்க 2 பண்ணையும் நடத்திட முடியும் ஈஸியா, சுலபமா.
ம். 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 ம்.
இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கஞ்சி காய்ச்சி ஊத்துவாங்க.
ம்.
அந்த புண்ணாக்கு தனியா, பருத்தி கொட்டை தனியா, மக்காச்சோள மாவு, எல்லா மாவையும் தனித்தனியா வாங்கி அது இல்லாம அடர் தீவனமும் கொடுக்குறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க.
ம்.
இப்படி பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல முறையில பால் வருது.
ஓகே.
நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நம்மளோட கலப்பு தீவனமும் அந்த கோதுமை தவிடை மட்டும் கொடுக்கும் போதே உங்களுக்கு தேவையான ஆரோக்கியமும் மாடுகளுக்கு கிடைச்சிரும், பாலும் நல்லா வரும்.
ம். ம். ஓகே.
இப்ப நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5 பண்ணைகள் வச்சிருக்கோம்.
ம்.
எல்லா விதமான ரகங்கள் மாடுகளும் இருக்கு.
ம்.
நேரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளே வந்து ஒரு 100 லிட்டர் வரைக்கும் நம்ம மாடுகள் ஊத்திட்டு தான் இருக்கு.
ஓகே.
நம்ம இது மட்டும் தாங்க கொடுக்குறோம்.
ஓகே.
இது சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவா இருக்கும்.
இப்போ இந்த தீவன மாற்று முறைன்னு இருக்கு, இப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இதுல வந்து தீவன மாற்று முறை வந்து ரொம்ப அவசியங்க.
ம்.
இப்ப நிறைய பேர் வந்து டக்கு டக்குன்னு தீவனத்தை மாத்துறீங்க. எந்த தீவனமா இருந்தாலுமே சரியான மாற்று முறையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா மாடுகளும் பாவம் தானே.
ம்.
நீங்க டக்குன்னு ஒரு ஃபுட்டு கொடுத்துட்டு இன்னொரு ஃபுட்டை நம்மளே சாப்பிட மாட்டோம் விரும்பி.
ம். கண்டிப்பாக.
இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா நீங்க ஏற்கனவே போட்டுட்டு இருக்கிற தீவனத்தோட ஒரு 1/4 கிலோல இருந்து நம்ம தீவனமும் ஆரம்பிச்சு ஒரு 4 நாளைக்குள்ள அந்த 2 கிலோ அந்த மாதிரி நீங்க மாத்திரணும்.
ம். ம்.
இது எவ்வளவு தரலாம் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு நீங்க 450 கிராம் நம்மளோட கலப்பு தீவனமும் 100 கிராம் நம்ம கோதுமை தவிடும்.
ம். ஓகே.
இது பெஸ்ட் காம்போங்க.
ம். ம். ம்.
இது மட்டும் கொடுத்தாலே நீங்க போதும்.
ஓகே.
எக்ஸ்ட்ரா மெனக்கட்டு அதை அரைச்சு ஊத்த இது அதெல்லாம் தேவையே இல்லை.
ம். ம். ம்.
2 நேரம் நீங்க தண்ணி காட்டும் போது இதை மட்டும் கொடுத்தீங்கனாலே மாடுகள் வயிறார சாப்பிடும்.
ம். ம்.
பசுந்தீவனம் வந்து தான் மக்காச்சோள சைலேஜ், அதுக்கு அளவில்லை, அது நீங்க எவ்வளவு வேணா தரலாம், மாடுகள் விரும்பி சாப்பிட்டுப்பாங்க.
ஓகே. ம். ம்.
மாடுகளுக்கெல்லாம் வந்து இப்ப நம்ம மக்காச்சோள சைலேஜ் தான் இங்க கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரொம்ப வெயில் வறட்சி எதுவுமே மேய்ச்சலுக்கு இல்லை. அந்த மாதிரி சமயத்துல மக்காச்சோள சைலேஜ் வந்து ஒரு நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்டா இருக்குங்க. இப்போ இது பாத்தீங்கன்னா எந்த ப்ரிசர்வேஷனும் நம்ம கலக்கலைங்க, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது.
ம். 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 ஓகே.
தாராளமா மாட்டுக்கு கொடுக்கும் போது இது விலை ரொம்ப கம்மி, பால் நல்லா வரும், எஸ்என்எஃப் ஃபேட் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
பாத்தீங்கன்னா மாடுமே ரொம்ப விரும்பி சாப்பிடும், வயிறார சாப்பிட்டுக்கும்.
ம்.
இதுவே இது வந்து சம்மர்ல மட்டும் இல்லைங்க, எல்லா டைம்லயுமே நீங்க கொடுக்கலாம்.
ஓகே. ம். ம்.
மாடுகளுக்கு வந்து வயிறு நிரம்பணும்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அப்பதான் பால் வரும், பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்னு.
ம் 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 ம்
ஆரோக்கியத்தன்மை கண்டிப்பா மக்காச்சோள இந்த சைலேஜுக்கு வந்து நிறைய இருக்குங்க மாடுகளோட ஆரோக்கியத்துக்கு.
ம் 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 Okay ma'am.
இதை வாங்கி ஒரு வாரம் கொடுக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் இதுல.
Okay ma'am. ஆடுக்குன்னு மெயினாக வாங்குறவங்க பார்த்து தீவனம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினுக்காக தான் வாங்குவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களால ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். ஸோ நம்மளோட மக்காச்சோள சைலேஜாக இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு இதில் வந்து பங்கு வகிக்குது மேம்?
இல்ல நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின்காக தான் நம்ம இந்த ப்ராடக்டே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது.
ம் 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 ம்
சிஎஃப்சி ஆகட்டும், இந்த சைலேஜ் ஆகட்டும். இது வந்து ரெடி டு சர்வ் மெத்தட்ல வச்சதே ஒரு சிம்பிளிசிட்டிக்காக தான். ஒரு சின்ன ஸ்பேஸ்ல இப்போ நாங்க வந்து இந்த ஆட்டுக்கு 2 தடவை தான் ஃபீட் பண்றோம்.
ஓகே. ம் ம்
2 கை சைலேஜ் சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு, 2 நேரத்துக்கு கொஞ்சோண்டு சிஎஃப்சி போடுவோம் நாங்க.
ம் ம் ஓகே.
அந்த பேசிஸ்ல தான் பண்றோம். மாசம் வந்து 5 கிலோ வரைக்கும் வெயிட் கெயின் நல்லா இருக்குங்க.
5 கிலோ வரைக்கும் இருக்கும்.
5 கிலோ வரைக்கும் இருக்கு வெயிட் கெயின்.
ஓகே, இது அஷூரன்ஸாக நம்ம சொல்கிறோம் மேம்.
அது அஷூரன்ஸ். ஏன்னா நம்மளே வந்து இந்த பேட்ச் நம்ம அப்படிதான் வளர்த்திட்டு இருக்கோம்.
Okay madam.
நீங்க வேணா நெக்ஸ்ட் மந்த் வாங்க, இதே ஆடுகள் இதே பண்ணையில வந்து நீங்க வீடியோ எடுக்கும் போது உங்களுக்கு தெரியும்.
ம் அதுதான்.
நம்ம முதல்ல இந்த 5 வருட காலத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா மாட்டு தீவனமாகட்டும் ஆடுகளுக்காகட்டும் நிறைய லேப் டெஸ்ட் பண்ணி எந்த ஃபார்முலா நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா வருதோ நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 Okay okay
அந்த பேசிஸ்ல வந்து இது ஒரு சிம்பிள் பிஸ்னஸா இருக்கும்.
ஓகே.
ஆடுகளை வச்சு நம்ம நம்மளோட பர்பஸ் வந்து வெயிட் கெயின் தானுங்க.
ம் ம்
அதனால வெயிட் கெயின் நல்லா இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ம் ம் ஓ, மாடு பண்ணிட்டுறீங்க, ஆடு பண்ணிட்டுறீங்க. இப்போ கோழிக்கான தீவனங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல கோழி தீவனம் வந்து நம்ம இனிமேல் தாங்க பண்ண போறோம்.
ம் ஓகே.
அதோட செட்டப் தான் இது. நம்மளே நம்ம தீவனத்தை வச்சு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேற பண்ணைகள் இருக்கு, கோழி பண்ணைகள் இருந்தாலும் இப்போ நம்ம புதுசா நம்மளோட டெஸ்டிங் பர்பஸ்க்காக நம்ம இந்த செட்டப் வச்சிருக்கோம்.
ம் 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 ஓகே.
இன்னொரு 10 நாட்கள்ல நம்ம இந்த கறிக்கோழி, முட்டைக்கோழி எல்லாமே முட்டைக்கோழிக்காக இது நம்ம
முட்டை கோழிக்கு. ஓகே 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 மேடம். இப்போ நம்ம இது பார்க்கும்போது இந்த மிக்சிங் சொன்னீங்க. நம்ம என்னென்னமான மிக்சிங்லாம் பண்ணிட்டு இருக்கோம் மேடம்? அதாவது ரா மெட்டீரியல்ஸ் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஃபீல்டில், அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
இப்போ நம்மளோட கலப்பு தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒரு 13 வகையான பொருட்கள் வந்து நம்ம அதுல ஆட் பண்றோங்க.
ம் ம்
அதுல வந்து மக்காச்சோள மாவு, வெள்ளைச்சோள மாவு, கம்பு மாவு, உளுந்தம் பொட்டு, துவரம் பொட்டு, அது இல்லாம தவிடு வகைகள்ல ஒரு 4-5 வகை, சீசனலா எதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்குதோ, நல்ல ஆரோக்கியமா இருக்கோ அந்த ஃபார்முலா மாறாம நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறோங்க.
ம் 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 ஓகே.
ஹை சேல்ஸ் வந்து நம்மளுக்கு கலப்பு தீவனம் தான்.
கலப்பு தீவனங்கள்லாம் போயிட்டு இப்போ மார்க்கெட்டில் நிறையா இப்போ ஃபீட்ஸ் இருக்கு மேடம். நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு நிறையா இது இருக்குது. அதுக்கும் நம்மளோட ஆர்பிக்கும் என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல அது உண்மைதாங்க.
ம்
மார்க்கெட்ல வந்து நிறைய டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
ம்
இப்போ ஒரு ரெக்கமெண்டட் லெவல் ஆஃப் யூரியாஸ் அதுல இருக்காங்கிறது தான் பெரிய கொஸ்டின்.
Okay okay.
இப்போ நம்ம வந்து எந்த டைப் ஆஃப் யூரியா கெமிக்கல்ஸும் கலக்காதனால இந்த செனை பிடிக்கிற பிரச்சனை வந்து மாடுகளுக்கு முதல்ல இல்லாம இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அதிக அளவுல கெமிக்கல்ஸ் கொடுத்து நம்ம நிறைய மாடுகளை இழந்துட்டோம்.
ஓகே.
இப்போ அதை மீட் எடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு கெமிக்கல் இல்லாத யூரியா கம்மியா இருக்கிற தீவனத்தை வாங்கி நீங்க போடும்போது உங்களுக்கு நல்லா எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கும்.
ம் ம் ம்
மாடு முதல்ல மினுமினுன்னு மாறுறதை நீங்களே பார்க்க முடியும்.
Okay
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம பருத்தி கொட்டை புண்ணாக்கு எல்லாம் அரைச்சு போட்டோம்.
ம்.
மாடு வந்து நல்லா ஆரோக்கியமா இருந்தது. அதுல வர்ற பால் நம்ம குடிச்சு நம்மளும் ஆரோக்கியமா இருந்தோம்.
ம்.
இப்போ அந்த தன்மைகள் வந்து ஒரு நல்லாவே மிஸ் ஆகுது.
ஓகே.
அப்புறமும் இந்த தொழில்ல ஒரு பெரிய லாபம் இல்லை, எல்லாரும் விட்டுறலாமா பண்ணைகளை அந்த மாதிரி ஒரு முடிவுல இருக்கும்போது நம்மளோட தீவனம் வந்து விலை கம்மி, ஆரோக்கியம் அதிகம், நல்லா இருக்குங்க.
ஓகே. ம். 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 ஓகே.
இப்போ இந்த சைலேஜ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம காட்டுல இருந்து வந்ததுதான். நம்ம ஒரு 60-70 ஏக்கருக்கு நம்ம மக்காச்சோளம் தான் போட்டிருக்கோம்.
ஓகே. ம்.
அதுல இருந்து நம்ம அறுத்துட்டு வந்திருக்கோம். அது இல்லாம நம்ம விவசாயிகள்கிட்ட ஒரு 200 ஏக்கர் அதை நம்ம பேசி வச்சிருக்கோம்.
ம்.
அது அங்க இருந்தும் நம்மளுக்கு வருது. மேசிவா போயிட்டு இருக்குங்க.
ஓகே. ஓகே.
ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா சைலேஜே நம்ம கிட்ட ஒரு 1000 மூட்டை வெளியில போயிரும்.
ம். ம்.
நல்லா வந்து ஒரு வரவேற்பு இருக்கு.
ம். ம்.
ஆடு பண்ணைகளுக்கே பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு புதுசா நம்ம சைலேஜ் சிஎஃப்சியை மட்டுமே வச்சு ஒரு 15-20 பண்ணைகள் வந்து போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
ஈஸியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே. உங்கள்ட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் எப்படின்னா பாசிட்டிவாக இருக்கு அப்படி?
பாசிட்டிவா இருக்குங்க ரெஸ்பான்ஸ்.
ம். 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 ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா வெயிட் கெயின் இருக்கு, பிரச்சனை இல்லாம இருக்கு. ஒரு சிறு தொழில் வந்து ஈஸியா பண்ணிட முடியும் நம்ம தீவனத்தை வச்சு அப்படிங்கிறது ஒரு கிரேட் எக்ஸாம்பிள்.
ம். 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 ஓகே. ஓகே. இது
இப்போ டெலிவரி பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஏரியாவுக்குமே நம்ம பண்றோங்க. கேரளாவும் போகுது, தமிழ்நாட்டிலே எல்லா பக்கம் போகுது. இப்போ டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டாரஸ் ஃபுல்லா எடுப்பாங்க. இப்போ அந்த லோடு தான் ஏறிட்டு இருக்கு.
ம். ம்.
இங்க வந்ததுல இருந்தே பார்க்கலாம், இது ஒரு 5வது லோடுங்க.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம எப்பனாலும் எந்த பேசிஸ்லனாலும் உடனே இமீடியட்டா நம்ம வந்து இதை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Okay. Okay.
அது இல்லாம நிறைய பேர் வந்து டீலர் இல்லாத ஏரியால எனக்கு வேணும், நான் ஒரு சின்ன பண்ணை வச்சிருக்கேன், எனக்கு வேணுன்றவங்க 5 மூட்டையில இருந்து நம்ம வந்து இந்த பார்சல் சர்வீஸ்ல பண்ணிட்டு இருக்கோங்க.
ம். ம். Okay. Okay. Okay.
எவ்வளவு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். மினிமம் 5 மூட்டையில இருந்து அந்தந்த ஏரியா பார்சல் சர்வீஸ்க்கு வந்துடும்.
ம்.
நீங்க அங்க இருந்து கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி.
ஓகே. மினிமம் ஆனால் 5 மூட்டைகள்.
மினிமம் 5 மூட்டைகள் இருக்கு.
ஓகே. தீவனம் விற்பனை அணியில் பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது இப்போ எந்த அளவுக்கு இருக்குது, அது எப்படி போயிட்டுருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள். இந்த டீலர்ஷிப் தேவைப்படுறவங்க என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் நம்ம பண்ணுறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, முதல்ல வந்து நம்ம ஆர்பி மாட்டு தீவனத்துல தான் எந்த வித முன் பணமும் இல்லாம நம்ம டீலர்ஷிப் வந்து கொடுத்தோங்க.
ஓகே. ஓகே.
இது நிறைய இளைஞர்களுக்கும் ஒரு பெண்மணிகளுக்குமே வந்து இது ஒரு சிறந்த தொழிலா இருந்தது. இப்பயுமே நிறைய மகளிர் அணி குழுவுல வந்து இதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
எடுக்கிற மூட்டைக்கு மட்டும் பெண்களும் இருக்காங்க.
ஸோ பெண்களும் இருக்கிறாங்க. ஓகே.
முதல்ல பாத்தீங்க அப்படின்னா சிறிய அளவுல ஒரு 50 மூட்டை மட்டும் வாங்கிட்டு இருந்த பெண்மணிகள் வந்து இன்னைக்கு ஒரு டாரஸே எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க நம்ம தொழில்ல.
ஓகே.
ஏன்னா இது ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு மார்க்கெட்டிங்குமே, நல்ல பொருள் அப்படின்னு ஈஸியா வித்துருவாங்க.
ம். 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 ம்.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா நீங்க டீலர் ஆகணும்னு விரும்புறவங்க உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட கரண்ட் லொக்கேஷன் அது மட்டும் கொடுத்து நீங்க எடுக்கிற மூட்டைக்கு பணம் செலுத்தினால் போதுமானது.
ம். ஓகே. ஓகே. மூட்டைக்கு மட்டுமான பணம் மட்டும்தான்.
மூட்டைக்கு மட்டுமான பணம் செலுத்தினால் போதுங்க.
Okay ma'am. Minimum அவங்க எவ்வளோ மேடம் எடுக்கணும் அவங்க?
மினிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3.25 டன் 3.5 டன் வரைக்கும் எடுக்கணுங்க.
ம். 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 ஓகே.
ஒரு பிக்கப்ல வந்து உங்களுக்கு ஒரு 65-70 மூட்டைகள் வந்து நீங்க எடுத்தாதான் உங்களுக்கு டிராவலிங் அலவன்ஸ் வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகுங்க.
Okay madam. இப்போ அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் என்ன மாதிரி இருக்கும் மேடம் அவங்களுக்கு?
இல்லை, இப்போ நம்ம வந்து நம்ம ஓவராலா நம்ம பிராண்ட் வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோங்க.
கண்டிப்பாக. ம்.
வந்து நீங்க மார்க்கெட்டிங்க்குன்னு தனியா மெனக்கெட்டு நீங்க அவங்க செலவு பண்ணணுங்கிறதே கிடையாது.
ம். ம்.
அதுவும் இல்லாம பொருள் ரொம்ப தெளிவா இருக்குங்க.
ம். ம்.
இதை இப்ப பண்ணையாளர்களுக்கு இதை எடுத்து பார்க்கும் போதே தெரியும் நம்ம என்னென்ன கலந்துருக்கோம் அப்படிங்கிறது.
ஓகே.
அதனால அவங்க ஈஸியா அதை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இப்ப நிறைய பேர் வந்து இந்த பண்ணை தொழிலுக்குள்ள வராங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். ம்.
அவங்களுக்குமே இந்த தீவனம் வந்து ஒரு பெஸ்ட் தீவனமா இருக்குங்க.
ஓகே. இப்போ நீங்கள் டீலர்ஷிப் அறிமுகப்படுத்தும் போது ஒரு கவுண்டர் இருந்திருக்கும். இப்போ கவுண்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கா எப்படி மேடம்?
இல்ல, எல்லா பக்கமே நம்மளுக்கு டீலர் இருக்காங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து டீலர் வாய்ப்பு வந்து ரொம்ப சிறப்பா தான் இருக்கு நம்ம கிட்ட.
ம். ம். Okay okay okay.
இப்பயும் கேட்டு வர்றவங்களுக்கு அந்த ஏரியா இல்லைன்னா நம்ம கொடுத்துட்றோங்க.
ம்.
அது
மேடம், இப்போ உங்களோட ஃபீட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபீட் பண்ணுறீங்க, அது எந்த அளவுக்கு மாடுகளுக்கும் சரி அது மாட்டு உரிமையாளருக்கும் சரி பெனிஃபிட்ஸாக இருக்குது எல்லாமே பற்றி சொல்லியிருந்தீங்க. எப்படி அதில் பார்க்கும்போது இப்போ உங்களோட ஆர்பி கேட்டில் ஃபீட்ஸுங்க வந்து தமிழ்நாட்டில் தாண்டி அதர் ஸ்டேட் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. நானுமே பர்சனலாக பார்க்கும்போது எல்லாமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் சொல்லுவாங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன், எல்லாமே பாசிட்டிவாக என் மாடுலாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு ஆண்டர்பிரினராக உங்கள் பிராண்டு இவ்வளோ வந்து ரீச் ஆயிருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்ல, இது வந்து உண்மையாவே வந்து ஒரு பெருமையான விஷயம் வந்து என்னன்னாங்க, நம்மனால ஒரு 4 பேர் வந்து பயனடைகிறாங்க அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
இப்போ என்கிட்ட நேர்ல வந்து நிறைய பேர் நான் மீட் பண்ணியிருக்கேன். அப்படின்னா வந்து ஒரு ஐயா வந்திருந்தாரு. அவர் எனக்கு வந்து மாடு மட்டும்தான் வளர்க்க தெரியும், வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
நான் வச்சிருக்கிற மாடை வந்து அவரோட பிள்ளை மாதிரி அவரை நினைச்சுக்கிறாரு, மகன்கள் மாதிரி.
ஓகே. ஓகே.
நான் அதை பாவித்து எப்படியாவது இதை வந்து நான் நல்ல முறையில வளர்த்துறணும்.
ம்.
இத்தனை நாள் என்னால் அதை பண்ணவே முடியல, அதிக விலை கொடுத்து என்னால தீவனமே வாங்க முடியல, மேய்ச்சலுக்கு விட்டுட்டு இருந்தேன், ஏதோ கிடைக்கிறத கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஆனா இந்த தீவனம் வந்து விலை கம்மியில வாங்கி நான் இன்னொரு மாடு எச்சா வாங்கியிருக்கேன். அந்த ஒரு மாடு வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது.
ம். ஓகே.
எத்தனை பெரிய பண்ணைகள் இருந்தாலும், எத்தனை இப்போ நிறைய மூட்டைகள் போனாலும் அந்த ஃபீட்பேக் வந்து ஒரு பெரிய விஷயங்க நம்மளுக்கு.
ம். அந்த ஃபீட்பேக் நான் மறக்க முடியாது. Okay okay.
இந்த மாதிரி வந்து இந்த தொழில நம்ம இவ்வளவு தூரம் ரீச் ஆனதுக்கு காரணம் நம்மளோட தரம் தான்.
ம். ம்.
அது ஒரு பெரிய மனநிறைவை கொடுக்குது. நிறைய பேருக்கு நம்ம இதை உபயோகமா இந்த தொழிலை பண்ணியிருக்கோம், நம்ம இதுல ஒரு சக்சஸ் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கறதே ஒரு பெரிய மனநிறைவை கொடுக்குது.
ம். மேடம், இவ்வளோ நேரம் மாட்டு தீவனத்தை பற்றி A to Z பற்றி சொன்னீங்க. அது வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அதை பற்றி சொன்னீங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி மேடம்.
ரொம்ப நன்றிங்க. Ini Oru Vidhi Seivom நேயர்களுக்கு நன்றி. இந்த மாட்டு தீவனத்திலையுமே மாட்டு பண்ணைகள்கிட்டையுமே நம்ம இன்னொரு விதி செய்யணும் கண்டிப்பா.
கண்டிப்பாக மேம்.
இது இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்த அனைத்து நேயர்களுக்கும் நன்றிங்க.
ஓகே.